Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாஷ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
நாங்கள் சிவகங்கை மாவட்டம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மாந்தாளி தமிழரசன் சார்பாக காஞ்சி நாடு ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் செவல்கம்மாய் தாண்டி கம்மாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை,
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவுகுழு வீரர்கள்.
அண்ணே விரைந்து உள்ள வந்துருங்க. வீரபாண்டி நவநீதன் சேர்வை குழு விரைந்து உள்ள வந்துருங்க. ஆற்றல் மிக்க காளையா,
இந்த அணியில் விளையாடக்கூடிய தரணி அவர்களுக்கு இன்றைய தினம் பிறந்த நாள் விழா என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் கண்டு மிரள,
ஏழு நிலத்தில் சூட்டிய வடக்கயிறு முன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லு முன் நாட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிருக்கு நீயே திமிரன ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாந்தாளி சண்முகம் சக்தி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக சக்தி விநாயகா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுதனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா இல்லை சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ் விநாயகம் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும்
பெறுவதற்கு ஒரு காளையா
இல்லை 9 வீரர்களா?
மேலும் அனைத்து சுற்றுகளுக்கும் சிறப்பு பரிசை வழங்குபவர் நாங்கள் பேசும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு காலையிலிருந்து மாலை வரை சிறப்பான முறையிலே பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மீனாட்சி ஆடியோஸ் சார்பாக, மீனால் ஆடியோ சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
விழா குழு வழங்கி இருக்கின்ற பரிசு தொகையினையும்
பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை 9 வீரர்களா, இல்லை அறிவு மிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
இல்லை அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், காலையும் வீரர்களையும் உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எட்டியகுடி பாலா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
விழா குழு வழங்கி இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு இல்லை 9 வீரர்களா,
ஒரு காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
இல்லை அறிவுமிக்க வீரர்களா?
உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற
காளையார்கோவில் நகர்
மண்ணின் மைந்தர் காளையார் கோவில் PK media Prabhakaran Kalaikkoodam அன்பு சகோதரர்களுக்கு இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாஷ் காளை. அந்த காளையினை எதிர்கொள்.
மேலும் அவர்களுடன் இணைந்து உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற முகில் ஸ்டூடியோ அனைத்து நெஞ்சங்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுக்களத்தை அலங்கரிப்பதற்காக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் சிவக்கம்மா தாண்டிக்கம்மாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவு குழு.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்களை தாண்டிவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
9 வீரர்களா?
பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையாடு அறுபாடு பட்டு கொண்டிருக்கின்ற அனைத்து புகைப்பட SKR புகைப்பட STR photography அனைத்து நெஞ்சங்களுக்கும், ஃபர்ஸ்ட் லுக் போட்டோகிராபி அனைத்து நெஞ்சங்களுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றார். எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் நல்லேந்தல் முத்துக்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் யூடியூபில் நேரடி ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற தமிழன் பவா யூடியூப் சேனலுக்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக INTUC மாவட்ட தலைவர் எம் ராஜாங்கம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அண்ணா கீழே உட்காந்து சப்ஜெக்ட்லாம் கீழே உட்காந்துருக்கனே. ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டோம்.
அதுதான் வடமஞ்சுவிரட்டாம்.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது,
இந்த புண்ணிய பூமியாம் காளையார்கோவில் மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளையா?
சிலுக்கின்ற வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா இல்லை அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா இல்லை 9 வீரர்களா? அண்ணே சப்ஸ்டியூட் கீழே உட்கார்ந்துருங்கண்ணே. இந்த காளையினை மாந்தாளி தமிழரசன் சார்பாக காஞ்சி நாடு ஸ்ரீ தர்ம மணீஸ்வரர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா?
ஆற்றல் மிக்க காளையா இல்லை அறிவு மிக்க வீரர்களா? நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட,
மூத்தோர் முன்னிற்க,
இடையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய
அத்துணை தாய் தந்தையருக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய
ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
திருச்சி மாவட்டம் திருச்சி புறநகர் சத்திரப்பட்டி பிரகாசவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மாந்தாளி தமிழரசன் சார்பாக காஞ்சி நாடு ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார்ட் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம்.
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
காளையார் கோவில் மண்ணுதா எங்க ஊரு. அருள்மிகு ஸ்ரீ சவுந்தர நாயகி அம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு. அத கண்டு அசந்து போய் நிக்கிது வாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா
இல்லை திறமை கொண்ட வீரர்களா?
என பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
9 வீரர்களா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
இல்லை அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
இரு கொம்பா,
18 கைகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். ஆண்கள் விசில் அடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு,
வெல்ல போவது ஆண்களின் விசில் சத்தமா?
பெண்களின் குலவை சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தமும் வராது, நம்ம மட்டும்தான் கத்தணும். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டில் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாயாடு மலகனே.
உண்மை
உன் மேனியில் களமாட விதைத்த நடுக்கல்லும் உன் நாட்டத்தை கண்டு மிரள மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிருக்கு நீயே திமிரன ஆடுகின்ற காளையா?
இல்லை காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டா.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
இந்த புண்ணிய பூமியாம் காளையார்கோவில் மண்ணிலே காலையும் சிலு சிலிக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா
ஐயன் வளர்த்த காளையா?
இல்லை ஐயாதந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் சவல்கம்மாய் தாண்டி கம்மாய் தரும முனீஸ்வரர் கோவில் காளை.
அந்த ஹோலையினை எதிர்கொள்வதற்காக
மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவுகள் வீரர்கள்.
அண்ணே விரைந்து உள்ள வந்துருங்க. வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவு குழு விரைந்து உள்ள வந்துருங்க. ஆற்றல் மிக்க ஹோலையா
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒரு காளையா கருமை நிற நாயகனா இல்லை ஐயாதந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டா.
அதுதான் வடமஞ்சி வீரட்டம்.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
இந்த புண்ணிய பூமியாம் காளையார்கோவில் மண்ணிலே காலையும் சிலு சிலிக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளையா,
இல்லை துடி துடிக்கின்ற வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
இல்லை அறிவுமிக்க வீரர்களா?
ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
இல்லை அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா.
இல்லை 9 வீரர்களா?
வாக்கு வைத்து 10 நாள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா? இல்லை கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைந்த வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
லாஸ்ட் ஃபார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
ஜோரா சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசில் அடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களில் விசில் சத்தாமா?
அண்ணே சப்ஸ்டியூட்ல உட்கார்ந்துருங்க. அண்ணே சப்ஸ்டியூட்,
அண்ணே சப்ஸ்டியூட்ல கீழே உட்கார்ந்துருங்க. அப்படியே
அண்ணே சப்ஸ்டியூட் உட்கார்ந்தானே அப்புறம் டைம் சொல்லி டைம் சொல்ல மாட்டேனே, உட்காருங்கண்ணே. விளையாடுற வீரர்களும் மாடு விளையாண்டுகிட்டு இருக்காங்க. நீங்க சப்ஸ்டியூட்ல இருக்க ஆளு ஆரவாரம் பண்ணாதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
9 வீரர்களா?
லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி
அண்ணே வெள்ளை சட்டை போட்டுருக்காங்க உட்காருங்கண்ணே. அண்ணே வெள்ளை சட்டை போட்டுருக்காரு உட்காருங்கண்ணே.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ்.
கடைசி 4 நிமிடம். ஜோரா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
திருச்சி மாவட்ட புறநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டமா திருச்சி மாவட்டமா என
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களில் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டா.
அதுதான் வட மஞ்சு வீரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது. இந்த காளையார்கோவில் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா, ஒரு காளையா,
துடிப்பான வீரர்களா? 9 வீரர்களா?
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருமை நிற நாயகனா? இல்லை ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்க.
அண்ணே சப்ஸ்டியூட் கீழே உட்காந்துங்க. அண்ணே
அண்ணே சப்ஸ்டியூட், அண்ணே
அண்ணே சப்ஸ்டியூட் அண்ணே உங்களானே சொல்றான்.
சீட்டில் கைதட்டுகள் வீரர்களை. அண்ணே மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. சேஃப்டியா இறங்கிங்க, மாட்டை விட்டுருங்க.
அண்ணே நான் வெற்றி அறிவிக்க மாட்டோம்னே, கமிட்டி வெற்றி அறிவிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அண்ணே அணி தலைவர் வாங்க.
அணி தலைவர் மட்டும் ஒரு ஆள் போங்கண்ணே.
அண்ணே உள்ள இருக்க எல்லாரும் வெளியே போயிருங்கண்ணே. அண்ணே கமிட்டி உள்ள இருக்க எல்லாத்தையும் வெளியே பத்தி விடுங்கண்ணே.
அண்ணே அண்ணே பேஜ் இல்லாத ஆள்லாம் கொஞ்சம் நீங்களே வெளியே போயிருங்கண்ணே.
அண்ணே விரைந்து வாங்கனே. சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம்.
அண்ணே அண்ணே மாடு விரட்டி கோட்டுக்கு வெளியே வரும்னே. சின்ன பிள்ளை வச்சிருக்காள் அண்ணே.
அண்ணே சின்ன பிள்ளை வச்சிருக்கீங்களா அண்ணே?
என்னண்ணே மாடு வெள்ளை கோட்டுக்கு முன்னாடி வருதுண்ணே. ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுனே ஆயிரது.
அண்ணே பேச்சில் அதெல்லாம் நீங்களே கொஞ்சம் வெளியே போயிருங்கண்ணே.
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற நடந்து முடிந்த சுற்றிலே வெற்றி பெற்ற சிவகங்கை.